இயேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பெயராலே வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான நாளில் நம்முடைய திருப்பாடல் நூற்றி மூன்றை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடல் ஆண்டவருடைய அற்புதமான செயல்களை நம்முடைய வாழ்க்கையிலே நினைத்து பார்த்து, குறிப்பாக தனிப்பட்ட ஒரு மனிதருடைய வாழ்க்கையிலே கடவுள் எப்படி ஒருவரை மன்னித்து ஒருவரை தன்னுடைய பேரிரக்கத்தினாலே பேரன்பினாலே தொடர்ந்து வழிநடத்துகிறார் என்பதை இந்த திருப்பாடல் அருமையாக வெளிப்படுத்துகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர் என்ற ஒரு பல்லவியிலே நம்மை சிந்திக்க அழைக்கின்றது. ஆண்டவருடைய இரக்கமும் அருளும் ஒரு தனிப்பட்ட மனிதருடைய வாழ்க்கையிலே எப்படி செயலாற்றுகின்றது என்று பார்க்கிற பொழுது, மனிதர்களாகிய நாம் எல்லாருமே பலவீனமானவர்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையில நிறைவான ஒருவருடைய இரக்கம் நமக்கு தேவைப்படுகிறது. நிறைவானவர் யார்? கடவுள். கடவுளுடைய நிறைவின் இரக்கம் நம் மீது வருகின்ற பொழுது நம்முடைய குறைகளெல்லாம் கழுவி போக்கப்படுகின்றன. அதனால தான் இன்னைக்கு திருப்பாடல்ல உன் பாவங்களை மன்னிக்கின்றார், உன் குற்றங்களை அவர் மன்னிக்கின்றார், உன் நோய்களை குணமாக்குகின்றார், உன் வாழ்நாள்களை நிறைவு பெற செய்கின்றார் என்று சொல்லப்படுது. இன்னும் அருமையாக கடவுளுடைய இரக்கம் அன்பு என்பது வானளவு உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி அருமையான ஒரு ஒப்பீடு அங்கு நடக்கின்றது. வானம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதோ அந்த அளவு கடவுளுடைய அன்பு உயர்ந்திருக்கிறது என்று ஒரு எல்லையில்லாத நிலையை நிறைவாக இந்த திருப்பாடல் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை விரிவாக நாம் தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஏனென்றால் நம் பாவங்கள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய குற்றங்கள் அனைத்துமே கடவுளுடைய பார்வையிலே ஏற்ற நிலையில் இல்லை. நாம் பாவம் செய்கிற பொழுது கடவுளுக்கு நாம் சினத்தை உண்டு பண்ணுகின்றோம். நாம் பாவம் செய்கின்ற பொழுது கடவுளை சில நேரங்களிலே மனம் நோகச் செய்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் தொடக்க நூலிலே நாம் பார்க்கின்றோம், மனிதர்கள் செய்கின்ற பாவங்களினாலே கடவுள் சினமடைகின்றார். மனிதர்களை இந்த உலகத்தில் உண்டாக்கியதை குறித்து வருந்தினார் என்று தொடக்க நூலிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த அளவுக்கு நம்முடைய பாவமானது கடவுளை மனம் நோகச் செய்கின்றது. அப்ப நமக்கு என்ன தேவை? கடவுளுடைய இரக்கம், பேரன்பு நமக்கு தேவை. இல்லை என்றால் நாம் அவருடைய சினத்திற்கு நாம் உள்ளாக நேரிடும். அப்படி இருக்கின்ற பொழுது அப்பொழுது நாம் ஒன்றுமில்லாமல் போய்விடுவோம். எனவே கடவுளுடைய சினத்திற்கு உள்ளாக்காமல் நம்மை பாதுகாப்பது எது? கடவுளுடைய அன்பு, மன்னிக்கின்ற அன்பு, குணப்படுத்துகின்ற அன்பு, நம்முடைய நோய்களை, பாவ நோய்களை, நம்முடைய பலவீனங்களை குணப்படுத்துகின்ற, நம்முடைய குறைகளை நிறைவாக்குகின்ற ஒரு பேரன்புதான் கடவுளுடைய அன்பு. இதைத்தான் இந்த திருப்பாடல் அருமையாக எடுத்துச் சொல்கின்றது. ஒரு தனிப்பட்ட மனிதர் கடவுளுடைய பேரன்பை ஒவ்வொரு நாளும் சுவைத்து பார்க்க வேண்டும். தன்னுடைய பாவங்களை, தன்னுடைய குற்றங்களை கடவுள் மன்னித்து முழுமையாக தன்னை ஏற்றுக்கொள்கிறார்.
எந்த ஒரு மனிதர் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு கடவுளிடம் முழுமையாக தன்னையே ஒப்பு கொடுக்கிறாரோ அவரை இறைவன் தன்னுடைய பேரன்பினாலே முழுமையாக நிறைவாக ஏற்றுக்கொள்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் வழியாக ஒவ்வொரு மனிதருமே உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில இந்த திருப்பாடலை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், குறிப்பாக இந்த தவக்காலத்துல நாம் கடவுளுடைய இந்த பேரன்புக்கு தகுதியுள்ள மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது தொடர்ந்து பாவங்களை செய்கின்றவர்களாக கடவுளுக்கு பிரமாணிக்கமில்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க இந்த நாளினுடைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இந்த திருப்பாடலை மையப்படுத்தி ஒரு அழகான பாடல் இயற்றப்பட்டிருக்கிறது. நீங்கள் கூட கேட்டிருக்கலாம். ஆகவே அந்த அழகான பாடலிலே நாம் தியானிக்கின்ற பொழுது, அதை கேட்கின்ற பொழுது, கடவுள் எந்த அளவுக்கு நம்மை அன்பு செய்கிறார், கடவுள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் எந்த அளவுக்கு அவரை விட்டு விலகி போனாலுமே அவர் தேடி வந்து தன்னுடைய பேரிரக்கத்தினாலே நம்மை மீட்டுக் கொள்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் அழகாக வெளிப்படுத்துகிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த தவக்காலத்தில் நம்மை நாமே ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டும். நான் உண்மையாகவே கடவுளுடைய இந்த பேரன்புக்கு தகுதியுள்ள பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? அதுதான் நம்முடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். இந்த திருப்பாடல் நம்மை அழைப்பது அதற்குத்தான். இது நம்மை உற்சாகப்படுத்துகிறது. இந்த திருப்பாடல் நம்மை தூண்டுகிறது கடவுளுக்கினும் ஏற்புடைய பிள்ளைகளாக வாழ வளர. எனவே நாம் தொடர்ந்து சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரே, நீர் என் பாவங்களை மன்னிக்கிறீர், என் குற்றங்களை நீர் போக்குகின்றீர், என் நோய்களையெல்லாம் குணமாக்குகின்றீர், என்னுடைய இளமையை மீண்டும் பொலிவுறச் செய்கின்றீர், இன்னும் அதிகமாக ஆர்வத்தோடு நான் செயல்பட எனக்கு வழிகாட்டுகிறீர் என்பதை நான் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள என்னை தொடர்ந்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி கடவுளுடைய ஆவியானவரிடம் நாம் ஒவ்வொரு நாளும் மன்றாட வேண்டும். எனவே அப்படி நாம் செய்கின்ற பொழுது நாம் நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று இன்னும் அதிக ஆர்வத்தோடு கடவுளுடைய விருப்பத்திற்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் வாழ முடியும். அதற்காக தொடர்ந்து நாம் மன்றாடுவோம், ஜெபிப்போமாக. அன்பு தந்தையே இறைவா, நீர் எங்கள் பாவங்களை மன்னிக்கிறீர், எங்கள் குற்றங்களை நீர் போக்குகின்றீர். உம்முடைய அன்பு என்பது வானளவு உயர்ந்திருக்கிறது. அந்த அன்புக்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. எங்கள் பாவங்கள், எங்கள் பலவீனங்கள் பல நேரங்களிலே எங்களை வீழ்த்தினாலும் நாங்கள் உம்முடைய அன்பை நினைத்து பார்த்து உம்மிடம் திரும்பி வர, உம்மிடம் எங்களையே முழுமையாக அர்ப்பணிக்க இந்த தவ காலத்தில் நீரே எங்களை வழிநடத்துவீராக. தூய ஆவியானவர் தாமே எங்களுடைய பலவீனங்களிலெல்லாம் துணையாக இருந்து அவற்றிலிருந்து எங்களை மீட்டெடுத்து எங்களை தொடர்ந்து வழிநடத்தி உம்முடைய அன்பின் சமூகத்தில் எங்களை வாழச் செய்தருள வேண்டும் என எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.